இந்தியாவின் நீண்ட நாள் உறுப்பினராகும் விருப்பத்திற்கு ஐநாவில் பிரான்ஸ் அதிபர் வெளிப்படையாக ஆதரவு. ஐநா பாதுகாப்பு சபையில் இந்தியாவை நிரந்தர உறுப்பினராக்க வேண்டும் என்று பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மக்ரோன் கோரிக்கை முன்வைத்தார். அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் வியாழனன்று, அதாவது செப்டம்பர் 26ஆம் திகதி நடைபெற்ற ஐநா பேரவையின் 79வது கூட்டத்தில் மக்ரோன் உரையாற்றினார். பாதுகாப்பு சபையில் சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று அப்போது அவர் கோரிக்கை விடுத்தார். பாதுகாப்பு சபையில் இந்தியா, பிரேசில், ஜப்பான் ஆகிய நாடுகளை நிரந்தர உறுப்பினர்களாக ஆக்க வேண்டும் என்று அவர் வேண்டுகோள் விடுத்தார். பாதுகாப்பு சபையின் நிரந்தர உறுப்பினர்கள் தங்கள் சொந்த நலன்களுக்காக ஒருவர் மற்றொருவரை முன்மொழிதலை நிறுத்தும் வரை முன்னேறுவது கடினம் என்று மக்ரோன் கூறினார். இங்கே எல்லாம் சரியாக இருக்கிறதா? நான் அப்படி நினைக்கவில்லை. எனவே ஐக்கிய நாடுகள் சபையை பயனுள்ளதாக்க வேண்டும். அதனால் அதிக உறுப்பினர்களை உருவாக்க வேண்டும். எனவே பாதுகாப்பு சபையின் விரிவாக்கத்தை பிரான்ஸ் ஆதரிக்கிறது என்று குறிப்பிட்டார். ஐநா பாதுகாப்பு சபையில் இந்தியா, ஜப்பான், ஜெர்மனி, பிரேசில் ஆகிய நாடுகளுடன் ஆப்பிரிக்கா கண்டத்தின் இரண்டு நாடுகளையும் அதன் உறுப்பினர்களாக ஆக்க வேண்டும் என்று மக்ரோன் மேலும் வலியுறுத்தினார்.